Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, கால காலத்தில் என்னென்ன பசங்களுக்கு பண்ணணுமோ அதை பண்ணிடணும். பையன் நல்ல பையன், இடம் நல்ல இடம், வர நல்ல வரனாக இருக்கும்போது எதுக்காக வந்து தயங்கிட்டு இருக்கணும் பாக்கியான்னு கேட்குறாங்க. இல்லத்த என்னால் முடியாது, கண்டிப்பாக முடியாது. அவளுக்கு ஏற்ற லைஃப்பை நான் எப்போ அமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு தோணுதோ நான் அப்போ அமைச்சு கொடுக்குறேன்றாங்க. ஒருவேளை இனியாவுக்கும் அந்த மாதிரி ஆசை இருந்தால், இனியாவுக்கு அப்படியெல்லாம் ஆசை இருக்காது. அதை எப்படி நீ சொல்கிற? ஒருவேளை இருந்தால் நீ என்ன பண்ணுவ? இங்கே பாருங்க அப்படியெல்லாம் என்னுடைய பொண்ணு நினைக்க மாட்டான்னு சொல்லும்போது கரெக்டாக அங்கே கோபி வந்துடுறாங்க. முடிவெடுக்க வேண்டிய உரிமை உனக்கு மட்டும் கிடையாது, கோபிக்கும் இருக்கு. கோபி கிட்ட பேசி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு கோபியை வந்து கூப்பிடுறாங்க. கோபியும் அங்கே வராங்க. அம்மா சொல்லுங்கம்மா, என்ன விஷயம் சொல்லிட்டு கேட்குறாங்க. இனி அவருக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, இனி அவருக்கு கல்யாணம் பண்ணலாம் நான் முடிவு எடுத்திருக்கேன்னு சொன்னதும், இனியா ரொம்ப சின்ன பொண்ணு, அவளுக்கு இப்போ என்னம்மா கல்யாணத்துக்கு அவசரம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவள் படித்து முடிக்கட்டும், அவள் வந்து அவளுடைய லைஃப்ல அச்சீவ்மெண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ அதை அவள் பண்ணட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் வந்து இருக்க முடியாதடா, இப்போ காலம் ரொம்பவே கெட்டு கிடக்கு, எனக்கு புரியுதுமா, அதுக்காக இப்போ சின்ன வயசுல கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் என்னம்மா சாதிக்க போகிறான், அவள் சாதிக்கணும், அவளுடைய லைஃப்ல அவள் என்ன நினைக்கிறாளோ அதை அவள் செய்ய விடுங்கன்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறத கேட்டு பாக்கியமும் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.